ரெண்டு பக்கம் ஆள் இருக்கணுங்க. இங்க இருந்து ஆள் வரும், இங்க இருந்து ஆள் வரும். ஆனா டக்கு நம்ம புடிச்சோம்னா நம்ம அவுட்டு. அதெல்லாம் அப்படித்தான்டா இருக்கும். வீர சாகசம் கிணத்துல குளிக்கிறப்ப ரத்தம் வருதுடா. ரத்தம் தானா சரியா?
ஃபோன் இருக்கிறதுனால தைரியத்துல என்ன வேணா உன்னை பண்ணலாம்.
பிரீஃப் போடாமே கண்டபடி திட்டி போடுவோம். மரியாதையா இருந்துக்கும். பாத்துரா தம்பி, எப்படி இருக்கு தண்ணி? ஜில்லுன்னு இருக்கா? போய் குளிக்கிறதுக்கெல்லாம் வந்து சூப்பரா இருக்கும். இன்னும் வெயில்ல நேரமா போயிருந்தா நல்லா இருக்கும். இவன் வர லேட் பண்ணிட்டான். என்ன மட்டும் எப்படியாவது காப்பாத்திரு கடவுளே. இருந்தா கால் பண்ணியிருந்தா வந்திருப்பாங்க. நான் பெருசா யாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணல. பாரு, அது போக
போடா.
நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெயில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ அதனால கிணத்துக்கு குளிக்க போகலான்னு நானும் நசீரும் தான் இன்னைக்கு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ கிணத்துல போய் நீ குளிச்சு ஜாலியாக டைவெல்லாம் அடிச்சு ஒரு வீடியோ எடுத்து போகலான்னு. இந்த கிணறு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காசிபாளையம் தான் மக்களே. ஆலாமரத்தை பார்த்தா தெரியுதுங்களா? நம்ம ஊர் வந்து பக்கத்தில் சொட்டையூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல கிணறு இருக்குது மக்கள். அங்கே போய் தான் இன்றைக்கி நம்ம குளிக்க போகிறோம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நான் தான் yasar, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது kasu illa. வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
Money comes today cost tomorrow. Yeah காசு ஆமா இல்ல அதுக்கு என்னப்ப?
இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம ஊர்லேருந்து ரொம்ப பக்கம்தான், கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் கூட வராது அந்த கிணறு. அங்கே தான் இருக்குது. நம்ம இப்போ அங்கே தான் மக்களே போயிட்டுருக்கோம். இன்றைக்கி செமையாக ஃபன் பண்ணலாம், நல்லாயிருக்கும். ரெகுலராக போகிற இடம் தான். பட் என்ன அதிகமாக முத மாதிரில இப்போ டைம் கிடைக்க மாட்டேங்குது. அது ஒன்று தான் பிரச்சனை. ஸோ ஜாலியாக இருக்கும் மக்களே. இந்த மாதிரி டைம்லாம் போய் குளிக்கிறதுக்கெலாம் வந்து சூப்பராக இருக்கும். இன்னும் வெயிலில் நேரமாக போயிருந்தா நல்லா இருக்கும். இவன் வர லேட் பண்ணிட்டான். ஸோ நம்ம அழகாக கிணறு ரொம்ப கிணறு பார்த்தீங்களா ஜம்முன்னு இருக்கா? இந்த பக்கம் ஒரு கிணறு இருக்கும், அந்த பக்கம் ஒரு கிணறு இருக்குது. பட் அதுலாம் பெருசாக குளிக்க மாட்டோம். இங்கே தான் ரெகுலராக குளிப்போம். நல்லாயிருக்கும். இந்த சம்மர் சீசன் வந்துட்டாவே மே மாதம் டைமில் பசங்களாம் இங்கே வத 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 நிறையா இருப்பாங்க.
சரிடா, நீ பேசிட்டே இரு, நான் குதிக்க.
பக்கத்தில் இன்னொரு கிணறு இருக்கும். ஏண்டா பாத்துரா தம்பி, எப்படி இருக்கு தண்ணி? ஜில்லுன்னு இருக்கா? வேற லெவலா? சூப்பராக இருக்கும் மக்களே. பசங்களாம் இன்னும் நிறைய பேர் இருக்கப்ப இதெல்லாம் விளையாண்டுக்கிட்டு குதிச்சுக்கிட்டு ஸ்மாக் போட்டுட்டு அதெல்லாம் ஒரு ஜாலி, மறக்க முடியாத ஜாலின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இருக்கும். பட் இன்னைக்கு யாரும் பெருசாக இல்லை. நான் சொல்லியிருந்தா கால் பண்ணியிருந்தா வந்திருப்பாங்க. நான் பெருசாக யாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணலை. ஸோ நம்ம மட்டும் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நாமளும் இப்போ தாண்டாங்களா? பட் கையில் ஃபோன் இருக்குது, அவங்ககிட்ட கொடுத்துட்டு நம்ம தாண்டுவோம். வெயிட் பண்ணுங்க மக்களே. இப்போ நம்ம குதிக்க போகிறோம் கிணத்துல. கிணத்துலலாம் குதிச்சு ரொம்ப நாள் ஆகுது. ஜாலியாக குதிப்போமா? ஃப்ரண்ட்ல வேண்டாம், நமக்கு பேக்கில் போய் தான் பழக்கம். கவுண்டமணி அண்ணா மாதிரி தலைகீழா தான் குதிப்பே.
இன்னொரு ஆளக்கானா இங்கே வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ்.
எப்படி கிணத்துல குதிக்கிறதுலாம் சரியான ஜாலி, அதே சமயம் செம்ம ரிலாக்ஸாக இருக்கு மக்களே. அந்த மாதிரி இடம் தான் இது. செம்ம கூலிங்காக இருக்கு.
பட் கூப்பிட்டா மட்டும் வரவே மாட்டேன் தானே.
என்னதே கேட்கல கேட்கல சத்தமா.
வீடியோக்கோசரம் வராங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ஜாய் பண்ணி வரல.
ஆமா மக்களே, உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் வந்திருக்கேன் வீடியோக்காக. இல்லை டைம் கிடைக்காது.
எத்தனை தடவை கூப்பிட்டுருப்ப தெரியுமா?
ஏய் ஹாய் சொல்றா,
ஹாய் சரிம்மா.
குதிக்கலாம்டா நீ போடு. ஏன் தும்முன்னு விழுந்துச்சா முதுகுலயே? நடிக்காத.
ஏதோ பண்ண போகிறோம்னு நினைக்கிறேன்.
அடிக்கலாமா?
எதை வேணா அடி, பைப் இருக்குது, மண்டையை உடச்சிக்காத.
ஆமாண்டா, பைப்பு வருதுடா உள்ளுக்குள்ள. அது ஒன்றும் பண்ணாது. ஃப்ரண்ட்ல டைவ் அடிச்சா முத்துக்குள்ள கொப்பரக்காயாட்டம் உழுவுமே, குப்பு அப்படின்னு உழுவுமே.
ஏதோ ஒன்று பண்ணுடா.
சரி விடு, ஃப்ரண்ட்லேயே ஒரு டைவை போடுவோம். என்னை மட்டும் எப்படியாவது காப்பாத்திரு கடவுளே. உயிரா இருக்கேன், நல்லா தானே இருக்கேன், தப்பிச்சேன்டா.
மண்டை உடஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். என்ன பண்ணுறா?
என்னது ஆள் மேலே கூச்சிருவாங்க இருக்குது.
மண்டை உடஞ்சிருந்தா நான் வீடியோக்கு சும்மா சரியான யூஸாக போயிருக்கும்.
அதுக்காக தம்பி மண்டையை உடைக்க ஓட முடியும்.
சரி, நான் ஃபோனோட குதிக்கிறேன்டா. உன்னோட ஃபோனுக்கு ஒரு ஸ்வாகா போட்டுடலாம்.
சுவாகா போடுறியா?
எஸ்,
கஷ்டப்பட்டு வாங்கினதா. இடையில இடையில மீன் வருது தெரியுதா?
மறுபடியும் கஷ்டப்பட்டு வாங்கடா.
இங்க
ஆ, இது உன்னை மட்டும் ஜூம் பண்ணுறேன்.
மினி ஜம்ப் ஒன்று போட்டா பக்கத்துல க்ளோஸ்அப்ல.
மூஞ்செல்லாம் தேஞ்சு.
மக்களே, இதுல குளிக்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இந்த மாதிரி ஏறும் இல்ல, எவ்வளோ கேர்ஃபுல்லாக குளிச்சாலும் வீட்டுக்கு போறப்ப எப்படியோ ஒன்று கையில காலில் எனக்கு சிராய்ப்பு ஏற்பட்டுரும். இப்படி ஏறுறப்ப சரக்குன்னு உரசும், இங்கே ஏறுறப்ப கை சரக்குன்னு அப்படி வழுக்கிட்டு வருவியா, உரசுவியா.
It's it's
Very danger, very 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 danger. பாரு, அது போக
போடா, செத்துன்னு நினைக்கிறேன்.
கொல்ல பார்க்கணும்டா. செத்த நேரத்தில் ஒரு டைவ் போட போனேன், இப்படி கொல்ல பார்க்குறேன்டா. இருடா ஒரு மினி டைவ் ஒன்று போடுறேன்.
நேரம் காலை பிடிச்சிருப்பேன் உன்னைய, ஃபோன் என்னோட தான் போச்சு, அதனால பாவம் பார்த்துன்னு விட்டுட்டு இருந்தா.
கிக் பார்த்துருக்கியா? ஃபோன் இருக்கிறதுனால தைரியத்தில் என்ன வேணா உன்னை பண்ணலாம்.
பீ போடாமே கண்டபடி திட்டி போடுவோம் உன்னைய, மரியாதையா இருந்துக்கோ.
எத்தனை தடவை நீ கிணத்துக்குள்ள இழுத்துட்டு போயிருப்ப. பழி வாங்கும் தருணம்
போனை வச்சுட்டு வா, அவனுக்கு இருக்கு மக்களே.
இருக்கானா? இருக்கா இருக்கு.
ஏப்பா அதான் உனக்கு தேவையில்லாத வேலை கும்பிடு. இப்பதான் காட்டுக்காரர் போனாரு, சாத்து சாத்துன்னு சாத்தி போடுவாங்க. ஆள் நிறைய பேர் இருந்தாங்க ஐஸ் நம்பர் விளையாடலாம்ல, துரத்தி பிடிச்சி விளையாடுறது.
சூப்பராக இருக்கும்.
இந்த எஜ்ஜு டு அந்த எஜ்ஜு மக்களே வேற லெவல் இருக்கும், தரமா இருக்கும். முழுகி முழுகி போகணும். உள்ள நடுவான ஒருத்தன் நிற்பான், அவன்கிட்ட மாட்டாம சல்லுன்னு போகணும். மாட்டிக்கிட்டா நம்ம அவுட்டு, நம்மளை நிற்க வச்சிருவானுங்க. ரெண்டு பக்கம் ஆள் இருப்பானுங்க, இங்க இருந்து ஆள் வரும், இங்க இருந்து ஆள் வரும். ஆனா டக்கு நம்ம பிடிச்சோமா அவன் அவுட்டு, இல்லைன்னா நம்ம அவுட்டு.
என்னடா சார் கையில் இதை கல்லேறிடுச்சா?
இல்லப்பா இல்லையே,
ஏதோ கையில் காயமான மாதிரி தெரியுது.
நம்ம கிணத்துல குளிக்க வந்துட்டு காயம் இல்லாம போனாதான்டா வரலாறு. காயத்தோட போனா ஒன்றும் தப்பு இல்லை. என்னைக்கு காயம் இல்லாம போயிருக்கேன்?
சொன்ன மாதிரி ஏதோ ஒரு காயத்தோட தான் வந்து சின்ன காயமா இருக்குடா, கொஞ்சம் பெருசா காயப்பட்டிருக்கணும். சொன்ன மாதிரி இருக்கிற முன்னாடி தான்டா இருக்குது. ரத்தம் வருது கைஸ், நல்லா இருக்கு கைஸ். சீரியஸ் சீரியஸ்
ஒன்றும் இல்லை,
பெருசா வந்திருக்கணும்.
ஒரு கல்லேறிச்சு நான் சொன்ன மாதிரி. என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணீங்க நீங்க?
எனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதானுங்க.
அனீஸ் மாதிரி ஒரு பாம்பு போட்டா அது அவனுக்கு தான்டா வரும், நமக்கு வராதுடா. காசு
உனக்கு பெருத்த குண்டி தான்டா போடுறா.
அது அங்கிருந்து ஒரு நெருங்கி கொண்டு குத்துண்டா.
பரவாயில்ல, சுத்தத்தோட அடி வாங்க.
இக்கி வடக்கே எனக்கு நினைக்க கொஞ்சம் ஒடியாந்து போடுவான்டா.
அடி பத்தாதா? உளுந்த உடனே வேற உளுந்த உடனே ரெண்டா அப்படி பிரிஞ்சிடணும்.
அவனுக்கு தான் செட் ஆகும், நமக்கு செட் ஆகல மக்களே. ஏய் இதுவே தண்ணி எவ்வளவு தெரிஞ்சிருப்பாரு சுத்தியும். அடியாளத்தை போய் பார்த்துட்டு வரலாமா?
அடி போட்டான்டா. ஏன்டா காயத்தை கொண்டாடுற? காயம்
காயமா காயமா
ஏன்டா பட்டி
மக்களே, இன்னைக்கு வந்து செம்ம ஜாலி. அதுவும் இந்த சம்மருக்கு அடிக்கிற வெயிலுக்கெல்லாம் வந்து அப்படியே கொளுத்துறானுங்க வெய்ய. எதுக்கு தான் அநியாயத்துக்கு இப்படி அடிக்கிறானுங்கன்னே தெரியல மக்களே. அந்த அளவுக்கு ஒரு வெயில். பட் கிணத்துல குளிச்சதுக்கப்புறம் செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. என் கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஹீட்டு ஃபுல்லாக இறங்குது, எவ்வளோ செவந்திருக்குன்னு. ஏ தம்பி மூஞ்சி அப்படி வச்சுருக்கீங்க?
வந்தேன் வையே சாவடிச்சிருவேன்.
சரி விடுங்க. ஓகே மக்களே, நம்ம நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.